அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு மகாத்மா காந்தி பற்றிய அற்புதமான கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். பாரதத்தின் தவ புதல்வரே, விடுதலையின் விடிவெள்ளியே, சத்தியமே உன் பாதை, அகிம்சையே உன் ஆயுதம். சத்திய சோதனை செய்தவரே, சபர்மதியின் சந்நியாசியே, தேசத்தின் தந்தையே, உன் தியாகத்தை போற்றி வணங்குகிறோம். நீங்கள் காட்டிய எளிமையும் உண்மையும் உழைப்பும் என்றென்றும் எங்களுக்கு வழிகாட்டும். வந்தே மாதரம். பாரதத்தின் தவ புதல்வரே, விடுதலையின் விடி வெள்ளியே, சத்தியமே உன் பாதை, அகிம்சையே உன் ஆயுதம். சத்திய சோதனை செய்தவரே, சபர்மதியின் சந்நியாசியே, தேசத்தின் தந்தையே, உன் தியாகத்தை போற்றி வணங்குகிறோம். நீங்கள் காட்டிய எளிமையும் உண்மையும் உழைப்பும் என்றென்றும் எங்களுக்கு வழிகாட்டும். வந்தே மாதரம். இதுவே மகாத்மா காந்தி பற்றிய கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.